ஞானம் நிறை கன்னிகையே, நாதனை தாங்கிய ஆலயமே, ஞானம் நிறை கன்னிகையே, மாண்புயர் ஏழு தூண்களுமாய் மாண்புயர்.
பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. மரியாயே வாழ்க. இயேசு கிறிஸ்துவில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, வாழும் ஜெபமாலை இயக்கத்தின் சார்பாக மரியன்னையின் ஜெபமாலையை குறித்த இந்த பகிர்வை உங்களோடு நான் பகிர்ந்து கொள்வதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, கத்தோலிக்க மக்களை பொறுத்தமட்டில் அவர்கள் அதிகமாக ஜெபம் என்றதும் ஜெபமாலை ஜெபிப்பதை வழக்கமாக கொண்டிருப்பார்கள். இதை பற்றி அநேகருக்கு இந்த நாட்களில் சில சந்தேகங்கள் உண்டு, அல்லது அந்த சந்தேகங்கள் எழுப்பப்படும் போது குழப்பம் அடைவதும் உண்டு. ஜெபமாலை என்பதை பற்றி குறிப்பாக குற்றம் சாட்டப்படுகின்ற பொழுது இது மரியன்னையை புகழ்கின்ற ஜெபம் என்றும், இயேசு கிறிஸ்துவை பின்தள்ளிவிட்டு கடவுள் அல்லாத இயேசு கிறிஸ்துவின் தாயாக அழைக்கப்பட்ட மரியன்னை என்பவர்களை பற்றி புகழ்கின்ற ஒரு ஜெபம் என்ற அளவில் இதை பற்றி ஒரு குற்றச்சாட்டு உண்டு. இயேசு கிறிஸ்துதான் கடவுள் என்பதில் எவ்வித ஐயப்பாடும் ஒருவன் கொண்டிருந்தால் அவன் கிறிஸ்தவனாக இருக்க முடியாது. இயேசு கிறிஸ்துவை பெற்ற மரியன்னை நிச்சயமாக கடவுள் இல்லை. அவர்கள் கடவுளால் படைக்கப்பட்ட ஒரு சிருஷ்டியே. ஆனால் கத்தோலிக்கர்கள் மிக அதிகமாக இந்த மரியன்னையின் புகழ்ச்சியிலும் வணக்கத்திலும் தங்கள் நேரத்தை செலவழிப்பதாகவும், விசேஷமாய் ஜெபமாலை என்னும் இந்த ஜெபத்தை பற்றி பிடித்து கொண்டு இதன் வழியாக கடவுளை மறந்தவர்களாக திரும்ப திரும்ப இந்த ஜெபத்தை சொல்லுகிறவர்கள் என்றபடியிலும் ஒரு குற்றச்சாட்டு எழுவது உண்டு. மேலோட்டமாக பார்க்கும்போது இது உண்மை என்றே தோன்றும். ஏனெனில் அந்த ஜெபத்தை நாம் கவனித்து பார்த்தோம் என்றால், ஜெபமாலை என்று சொல்லப்படுகின்ற இதில் 53 தடவை அருள் நிறை மந்திரங்கள் ஜெபிக்கப்படுகின்றன. 6 முறை பரலோக மந்திரங்கள் ஜெபிக்கப்படுகின்றன. இதன் அடிப்படையிலேயே இந்த ஜெபத்தை மாதாவின் ஜெபம் என்றும், அதிகமாக மாதாவை புகழ்வதும் கடவுளை மறப்பதுமான ஜெபம் என்றும் ஒரு குற்றச்சாட்டு உண்டு. அடுத்து நாம் ஜெபிக்கும்போது ஏன் மரியன்னையை பார்த்து ஜெபிக்க வேண்டும்? இது அவசியம்தானா? பைபிளில் இதற்கு ஏதேனும் அடிப்படை இருக்கிறதா என்றும் கேள்விகள் எழுப்பப்படுவது உண்டு. இந்த கேள்விகளில் நியாயங்கள் இல்லாமல் இல்லை. ஆனால் இதில் கவனிக்கப்பட வேண்டிய விஷயம் என்னவென்றால், இந்த ஜெபம் பைபிள் அடிப்படை சார்ந்தது என்றும் அத்தியாவசியமானது என்றும், மாதாவை புகழ்வது போல அமைக்கப்பட்டிருக்கின்ற இந்த ஜெபம் உண்மையில் கடவுளின் ஒரு திட்டத்திற்கு பயன்படுகின்ற ஜெபம் என்பதையும் உணராமல் போவதால் தான் இந்த ஜெபத்தை இன்று அநேகர் கைவிட்டு விட்டார்கள். அல்லது சொல்கிறவர்களும் அவசர கதியாக சொல்கின்றார்கள். அல்லது ஏதோ ஒரு நற்செய்தி கூட்டம் நடக்கின்ற பொழுது அதற்கு முன்னோடியாக மக்களை வரவழைப்பதற்கு அல்லது மக்கள் தங்களை தயார் செய்து கொள்வதற்கு அல்லது மக்கள் அந்த கூட்டத்திற்கான நேரத்தை அதற்கு முன்னதாக தயாரிப்பதற்கு என்ற வகையிலேயே இந்த ஜெபமாலை பயன்படுத்தப்படுகிறது. இன்றைக்கு இந்த நிகழ்ச்சியில் இந்த ஜெபமாலையின் அவசியத்தை பைபிள் அடிப்படையில் நாம் அலசி ஆராய இருக்கின்றோம். ஏனெனில் நாங்கள் சார்ந்திருக்கின்ற கத்தோலிக்க திருச்சபையின் ஒரு இயக்கமாகிய வாழும் ஜெபமாலை இயக்கம் தன் பெயரளவிலேயே ஜெபமாலை பக்தியை பரப்புகின்ற ஒரு இயக்கம் என்று தன் பெயரை கொண்டிருக்கின்றது. வணக்கத்துக்குரிய பவுலின் ஜாரிகோ அவர்கள் இந்த இயக்கத்தை துவங்கியதும் ஜெபமாலை பக்தியை பரப்ப வேண்டும் என்ற நோக்கத்தில்தான். அநேக பாப்பரசர்கள் இந்த இயக்கத்திற்கு தங்கள் ஆதரவை கொடுத்தும், குறிப்பாக மறைந்த திருத்தந்தை இரண்டாம் அருள் சின்னப்பர் தான் தன் இளமை காலத்தில் போலந்தில் இருந்தபோது இந்த இயக்கத்தின் ஒரு உறுப்பினராக இருந்து இந்த இயக்கத்தை வளப்படுத்தியிருக்கிறார் என்றும் பார்க்கின்ற பொழுது ஜெபமாலை பக்தியை திருத்தந்தையர்கள் ஆதரித்து வந்திருக்கிறார்கள், ஊக்குவித்து வந்திருக்கிறார்கள்.
அன்னை மரியின் ஜெபம் என்று அழைக்கப்படுகின்ற இது அநேக முறை அன்னை மரியின் காட்சிகளில் வலியுறுத்தப்பட்டிருக்கின்றது. மிக புகழ்பெற்ற காட்சிகளான ஃபாத்திமா, லூர்து ஆகிய காட்சிகளில் இஜெபமாலை மிக அதிகமாக வலியுறுத்தப்பட்டது. குறிப்பாக ஃபாத்திமா நூற்றாண்டு கொண்டாட இருக்கின்ற இந்த 2017வது ஆண்டில் அந்த ஃபாத்திமா காட்சிகளின் இடம்பெற்ற அந்த 3 சிறுவர்களில் ஒரே ஒரு ஆண் பிள்ளையாகிய பிரான்சிஸ் மாதாவை நான் ஏன் பார்க்க முடியவில்லை என்று கேட்டபோது அவனை ஜெபமாலை சொல்லச் சொல், என்னை அவன் பார்ப்பான் என்றுதான் மாதா சொன்னார்கள். மாதாவை கண்டுபிடிப்பதற்கு ஜெபமாலை ஒரு காரணமாயிருக்கிறது என்று இதிலிருந்து புலப்படுகிறது. அவன் ஒரு சில அருள்நிறை மந்திரங்களை சொல்ல ஆரம்பித்த உடனேயே அவன் மாதாவை காண ஆரம்பித்தான். அநேகருக்கு இம்மாதிரி விஷயங்களை கேள்விப்படும்போது சற்று சிரிப்புக்குரியதாக தோன்றும். இவையெல்லாம் நம்ப முடியாதவை அல்லது பைபிளுக்கு அப்பாற்பட்டவை என்று ஒரு குற்றச்சாட்டை சொல்வது உண்டு. அது உண்மை என்று நாம் ஏற்றுக்கொண்டாலும் அந்த குற்றச்சாட்டு பைபிளின் அடிப்படையில் அலசி ஆராயப்படும் போது அவருடைய எண்ணம் முழுவதும் தவறாகி போவதற்கு ஒரு வாய்ப்பு ஏற்படும். எனவேதான் இன்று ஜெபமாலை பக்தியை பற்றி இந்த நிகழ்ச்சியில் நாம் பேசவிருக்கின்ற போது முழுக்க முழுக்க விவிலிய அடிப்படையிலிருந்தே நாம் அதை காணப்போகிறோம். முதலாவதாக, மாதாவை புகழ்கின்ற ஜெபம் என்று பொதுவாக எல்லோராலும் நம்பப்படுகின்ற இந்த ஜெபம் உண்மையில் மாதாவை புகழ்கிறதா அல்லது கடவுளை புகழ்கிறதா என்று பார்த்தோமானால், பின்னால் சொல்லப்பட்டது போல அது கடவுளை அதிகமாகவும் மாதாவை சற்று குறைவாகவும் புகழ்கின்ற ஒரு ஜெபமாக இருப்பதை நாம் காண முடியும். அருள்நிறை மந்திரத்தை நாம் அலசி பார்ப்போம், பிரித்து பார்ப்போம். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உம்முடனே என்றுதான் அது துவங்குகிறது. அதாவது இயேசு கிறிஸ்து எனும் மீட்பரை பெற்றெடுத்த அன்னை மரி அருள் நிறைந்தவர்கள் என்று வாழ்த்தப்படுகிறார்கள். ஆனால் உடனே நாம் சொல்கிறோம், ஏனென்றால் கர்த்தர் உம்முடனே.
இப்பொழுது நாம் யாரை புகழ்ந்தோம்? கர்த்தர் உம்முடன் இருப்பதனால் நீ அருள் நிறைந்தவளாய் இருக்கிறாய் என்று நாம் சொல்கிறோம். ஆக துவங்குவது மாதாவில், ஆனால் புகழ்ச்சியின் உச்சக்கட்டம் கடவுளுக்கு அளிக்கப்படுகிறது. அடுத்த வார்த்தைகளை கவனித்து பாருங்கள். பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உடனேயே காரணம் பின்னால் வருகிறது. ஏனெனில் உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அதாவது இந்த வார்த்தைகள் லூக்கா நற்செய்தி 1ஆம் அதிகாரம் 42வது வசனத்தில் எலிசபெத் அம்மாளின் வீட்டிற்குள் அன்னை மரி அடியெடுத்து வைக்கின்ற போது எலிசபெத் தூய ஆவியினால் முற்றிலும் நிறைந்தவளாய் சொன்ன ஒரு வார்த்தை. அவள் என்ன சொல்கின்றாள்? பெண்களுக்குள், அதாவது பைபிளில் குறிப்பிடப்படுகின்ற எல்லா பெண்களுக்குள்ளும் நீதான் ஆசீர்வதிக்கப்பட்டவள். இந்த வார்த்தைகளின் வழியாக மாதாவை தவிர வேறு எந்த பெண்ணையும் யாரும் உயர்த்தக்கூடாது என்று ஒரு கட்டளை அதற்குள் இருக்கிறது. ஏனெனில் பேசுவது எலிசபெத் அல்ல, மாறாக பரிசுத்த ஆவியால் நிரப்பப்பட்டு பேசுகின்றாள். எனவே அவை பரிசுத்த ஆவியானவரின் வார்த்தைகள். ஆனால் பெண்களுக்குள் ஆசிர்வதிக்கப்பட்டவள் என்று சொல்லுகின்ற எலிசபெத் கூடவே உம்முடைய வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசிர்வதிக்கப்பட்டவரே என்று சொல்வதன் வழியாக நீ இயேசு கிறிஸ்துவை பெறுகிறவளாக இருப்பதால் எல்லா பெண்களிலும் முதலானவளாய் மாறுகிறாய் என்று சொல்கிறார்கள். ஆக மீண்டும் மாதாவின் பெருமை இயேசு கிறிஸ்துவுக்கே அளிக்கப்படுகிறது. ஆனால் மாதாவை புகழ்வது போல ஆரம்பித்து இயேசு கிறிஸ்துவுக்குள் அந்த புகழ்ச்சியின் காரணம் விளக்கப்படுகிறது. தொடர்ந்து வருகின்ற புகழுரையை பார்ப்போமானால், அச்சிஷ்ட மரியாயே, அதாவது புனித மரியே, சர்வேசனுடைய மாதாவே, கடவுளின் தாயே என்று அழைக்கிறோம். புனித மரியே என்று நாங்கள் உம்மை அழைப்பதன் காரணமே நீ கடவுளுடைய தாயாக இருப்பதுதான் என்று இதற்கு பொருள். மீளவும் கடவுள் முன்னிறுத்தப்படுகிறார், மாதா பின்னிறுத்தப்படுகிறார்கள். தொடர்ந்து பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும் என்ற வார்த்தைகளின் வழியாக மாதாவை நோக்கி நீர் வேண்டிக் கொள்ளும், அதாவது உம் திருமகனிடம் எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
ஏனெனில் உம் திருமகன் கடவுளாயிருக்கிறார், நீ அவரை பெற்றவராயிருக்கிறீர்கள். மீளவும் மாதா கடவுளுக்கு கீழ்ப்பட்டவர்கள் என்றும் அவருடைய திருமகன் அவரிலும் மேம்பட்டவர் என்றும் நாம் அறிக்கையிடுகின்றோம். ஆக அருள்நிறை மந்திரத்தை பற்றிய ஒரு குற்றச்சாட்டு, அது மாதாவை புகழ்கிற ஜெபம் என்பது இதில் அடிபட்டு போகிறது. இப்பொழுது நான் சொன்ன இந்த விளக்கம் புனித லூயிஸ் மரிய மோன்ஃபோர்ட், மாதாவின் சுவிசேஷகர் என்று அழைக்கப்பட்ட இந்த மாபெரும் புனிதரின் மிக புகழ்பெற்ற புத்தகமாகிய ஜெபமாலையின் ரகசியம் என்ற புத்தகத்தில் இது எழுதப்பட்டுள்ளது. அகில உலகிலும் ஜெபமாலையை பற்றி இந்த புத்தகமே சிறந்த புத்தகம் என்பது திருச்சபையில் ஒப்புக்கொள்ளப்பட்ட ஒன்று. திருத்தந்தை இரண்டாம் அருள் சின்னப்பரும் ஜெபமாலை ஆண்டு ஒளியின் தேவரகசியம் என்று அறிவித்த போது தன்னை இந்த நிலைக்கு கொண்டு வர ஊக்குவித்த புத்தகங்களில் ஜெபமாலையின் ரகசியம் மிகச் சிறந்தது என்று அவர் சொல்கிறார். புனித லூயிஸ் மரியம் மோன்ஃபோர்ட்டின் வார்த்தைகளை அவர் புகழ்கிறார். எனவே ஜெபமாலையின் மிக முக்கிய ஜெபம், 53 தடவைகள் சொல்லப்படுகின்ற இந்த ஜெபம் மாதாவை முன்னிறுத்துகிறது. ஆனால் அவருடைய புகழ்ச்சிக்கு கடவுளே காரணம் என்று மாதாவை கடவுளுக்கு அடுத்த நிலையிலும் கடவுளை மிக உச்ச நிலையிலும் வைத்து நமக்கு ஒரு பாடத்தை கற்பிக்கிறது. இனி இந்த ஜெபங்கள் யாரால் கற்பிக்கப்பட்டவை என்று நாம் பார்த்தோம் என்றால், அதாவது ஜெபமாலையில் நாம் சொல்கின்ற மிக முக்கிய ஜெபங்களான பரலோக மந்திரமும் அருள் நிறை மந்திரமும் யாரால் கற்பிக்கப்பட்டவை என்று நாம் பார்த்தோமானால், கடவுள் மூன்று ஆட்களாயிருக்கிறார். பிதா, சுதன், பரிசுத்த ஆவி. தந்தை, மகன், தூய ஆவி என்னும் மூன்று ஆட்களாய் இருக்கிறார். இதில் இரண்டாம் ஆளாகிய சுதனாகிய இறைவன், குமாரன் என்று நம் பிரிந்த சகோதரர்கள் அழைக்கின்ற இயேசு கிறிஸ்துநாதர் தான் இவ்வுலகில் வாழ்ந்த காலத்தில் எப்படி ஜெபிக்க வேண்டும் என்று கேட்டபோது, இப்படி ஜெபியுங்கள் என்றுதான் பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே என்ற ஜெபத்தை கற்பித்தார். எனவே ஜெபமாலையின் முக்கிய ஜெபமான இந்த பரலோக மந்திரம் சுதனாகிய இறைவனால் கற்பிக்கப்பட்டது. அருள் நிறை மந்திரத்தை யார் கற்பித்தார் என்று பார்த்தோமானால், திருத்துவத்தின் விடுபட்டு போன இரண்டு தேவ ஆட்களாகிய பிதாவும் பரிசுத்த ஆவியும் அங்கு வருகிறார்கள். லூக்கா நற்செய்தி 1ஆம் அதிகாரம் 26வது வசனத்தில், 6ஆம் மாதத்தில் கபிரியேல் என்னும் தூதரை கடவுள் நாசரேத்தில் உள்ள ஒரு கன்னிகையிடம் அனுப்பினார். அவர் பெயர் மரியாள். கடவுள் அனுப்பிய தூதர் மாதாவை அணுகி, அருள் நிறைந்தவளே வாழ்க, கர்த்தர் உடனே என்று பேசுகிறார். ஆக அருள்நிறை மந்திரத்தின் முதல் பகுதி பிதாவாகிய சர்வேஸ்வரனால் கற்பிக்கப்பட்டது. அடுத்து பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் உம்முடைய வயிற்றின் கனி என்ற வார்த்தைகள் ஏற்கனவே நாம் பார்த்தது போல பரிசுத்த ஆவியினால் எலிசபெத் வழியாக கற்பிக்கப்பட்டது. ஆக பரலோக அருள்நிறை மந்திரங்களை பிதா, சுதன், பரிசுத்த ஆவி என்னும் மூன்று தேவ ஆட்களாகிய ஒரே கடவுள் கற்பித்திருக்கிறார். எனவே இந்த ஜெபங்களை பற்றி நாம் ஐயம் கொள்ள வேண்டியதில்லை. மாறாக இவற்றை நாம் உச்சரிக்கும்போது கடவுள் மிக மிக சந்தோஷப்படுவார். ஏனெனில் தான் கற்றுக் கொடுத்த வார்த்தைகளை ஒரு பிள்ளை சொல்லும்போது தாய் எவ்வாறு மகிழ்கிறாளோ அப்படியே மூவொரு இறைவன் தான் கற்றுக் கொடுத்த வார்த்தைகளை தன் பிள்ளைகள் பேசும்போது மகிழ்ச்சி அடைகிறார். இந்த இடத்தில் வழக்கமாக ஒரு கேள்வி எழுப்பப்படுவது ஒன்று. கடவுள் ஒரே ஒரு முறை தன் மகன் பிறக்க வேண்டும் என்பதற்காக அந்த பெண்ணை, அதாவது அன்னை மரியாளை வாழ்த்தினார். நீங்கள் ஏன் திரும்ப திரும்ப இதே வார்த்தைகளை சொல்லி ஜெபம் என்ற பெயரில் உங்களையே ஏமாற்றிக் கொள்கிறீர்கள்? கேள்வி மிகச் சரியானது போல்தான் தோன்றுகிறது. ஆனால் கேள்வி எழுப்பப்படுபவர்களுடைய மனதில் ஒரு விஷயம் இருக்கிறது. அதாவது மாதா அன்னை மரியாள் இயேசுவை பெற்றார்கள், அதோடு அவர்களுடைய உருவாக்கம் தீர்ந்து போய்விடுகிறது. கிறிஸ்துவை பெற்றெடுத்ததோடு அவர்களுடைய பணி நிறைவுற்று விட்டது. எனவே இறந்து போன, மரித்து போன அவர்களை பற்றி மீண்டும் மீண்டும் நினைத்து கொண்டு அவர்களை நோக்கி ஜெபிப்பது தவறு அல்லது அவசியமற்றது, வீண் வேலை என்பது இந்த கேள்வி. கேள்வி மிகச் சரியானதுதான், ஆனால் உண்மையை உணராத போது. இதை நாம் அறிந்து கொள்ள வேண்டுமானால் மாதா இருக்கிறார்களா அல்லது இறந்து போனார்களா என்பதை பைபிள் அடிப்படையில் நாம் கண்டுபிடிக்க வேண்டும். தொடக்க நூல் 3ஆம் அதிகாரம் 15ஆம் வசனம். முதல் பாவம் நிகழ்த்தப்பட்டுவிட்டது. கடவுள் ஆதாமிடம் ஏன் செய்தா என்று கேட்டு ஆதாம் ஏவாளை கையை காட்டி, ஏவாள் பிறகு சர்ப்பத்தை பாம்பை கையை காட்டி, அதாவது சர்ப்பத்தின் உருவில் வந்த அலகையை ஏவாள் கை காட்டுகிறாள். இந்த அலகையால் தான் நான் வீழ்ந்து விட்டேன் என்று.
இந்த சர்ப்பம்தான் அலகை என்பதை திருவெளிப்பாட்டில் நாம் கண்டுகொள்ள முடியும். திருவெளிப்பாடு 12ஆம் அதிகாரத்தில் இந்த சர்ப்பம்தான் அலகை, சாத்தான் என்று குறிப்பிடப்படுகிறது. இப்போது கடவுள் அலகையை நோக்கி, சர்ப்பத்தை நோக்கி திரும்புகிறார். திரும்பியவர் முதல் தீர்க்க தரிசனத்தை, அதாவது பைபிள் சொல்லுகின்ற முதல் தீர்க்க தரிசனத்தை, இன்று பல்வேறு தீர்க்க தரிசனங்கள் நாம் பைபிளிலிருந்து எடுத்து பிரசங்கிக்கிறோம் அல்லது சுட்டி காட்டுகிறோம். குறிப்பாக கன்னி கருத்தாங்கி ஒரு மகனை பெற்றெடுப்பாள் என்று ஏசாயா 7ஆம் அதிகாரம் 14ஆம் வசனத்தை குறிப்பிடும் பொழுது கிறிஸ்துவின் பிறப்பை பற்றிய ஒரு தீர்க்க தரிசனமாக நாம் அதை சுட்டி காட்டுகிறோம். ஆனால் பைபிளின் முதல் தீர்க்க தரிசனம் எது என்று நாம் பார்த்தோமானால், முதல் பாவம் நடந்தவுடன் பாம்பிடம் கடவுள் பேசுகிற வார்த்தைகள்தான் முதல் தீர்க்க தரிசனம். அது தொடக்க நூல் ஆதியாகமம் 3ஆம் அதிகாரம் 15ஆம் வசனத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அங்கே கடவுள் என்ன சொல்கிறார்? அலகையை நோக்கி, பாம்பை நோக்கி, உனக்கும் பெண்ணுக்கும் பகையை உண்டாக்குவேன், அவள் வித்துக்கும் உன் வித்துக்கும் பகையை உண்டாக்குவேன். அவள் என்பது கத்தோலிக்க மொழிபெயர்ப்பில் அவள் உன் தலையை நசுக்குவாள் என்றும், மற்ற மொழிபெயர்ப்புகளில் அவளுடைய வித்து உன் தலையை மிதிக்கும் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இரண்டாவது குறிப்பிட்டுள்ளபடியே நாம் அந்த வசனத்தை எடுத்துக்கொள்வோமானால், உனக்கும் பெண்ணுக்கும், அதாவது உனக்கும் என்பது இங்கு பசாசை குறிக்கிறது, பெண் என்பது யாரை குறிக்கிறது என்று பின்னர் பார்ப்போம். ஆனால் அந்த பெண்ணினுடைய வித்து உன் தலையை நசுக்கும், காயப்படுத்தும், மிதிக்கும். நிச்சயமாக நமக்கு தெரியும், பெண்ணின் வித்தாக இவ்வுலகில் தோன்றியவர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மட்டுமே. மற்ற அனைவரும் ஆணின் வித்தாகத்தான் தோன்றுகிறார்கள். இன்றும் கூட ஒரு குழந்தையின் தகப்பன் பெயரைத்தான் இனிஷியல் என்று நாம் சொல்லுகின்ற அந்த முன்பகுதியாக நாம் குறிப்பிடுகிறோம். ஆனால் பைபிளில் இயேசு கிறிஸ்து மட்டும் பெண்ணின் வித்து என குறிப்பிடப்படுகிறார். கலாத்தியருக்கு எழுதிய திருமுகத்தில் புனித பவுலும் இதையே காலம் நிறைவுற்ற போது கடவுள் தன் மகனை ஸ்திரீயிடம் பெண்ணிடம் பிறந்தவராக அனுப்பினார் என்கிறார். இப்பொழுது பிதாவும் முதல் பாவம் நடந்தவுடன் பெண்ணின் வித்து அலகையாகிய உன்னை அழிக்கும் என்கிறார்.
மத்தேயு நற்செய்தி 1ஆம் அதிகாரம் தலைமுறை அட்டவணையில், அந்த தலைமுறை அட்டவணை முடியும் போது 17வது வசனத்தில் மரியாயிடம் பிறந்தவரே இயேசு கிறிஸ்து என்று அந்த தலைமுறை அட்டவணை முடிகிறது. அதற்கு முன்பு வரையிலும் ஆணின் வாரிசாக ஆபிரகாம், ஈசாக், யாக்கோபு தொடங்கி மரியாயின் கணவரான யோசேப்பு, புனித சூசையப்பர் வரையிலும் ஆணின் வித்தாக குறிப்பிடப்படுகிறார்கள். இடையில் ரூத், உரியாவின் மனைவி போன்றவர்கள் குறிப்பிடப்பட்டாலும் அந்த குழந்தையின் தந்தை என்று ஆண்தான் குறிப்பிடப்படுகிறார். ஆனால் இயேசு கிறிஸ்துவை பற்றிய இந்த தலைமுறை அட்டவணையில் இயேசு கிறிஸ்துவை குறிப்பிடும்போது யோசேப்பை மரியாயின் கணவர் என்று குறிப்பிட்டு இவளிடத்தில் இயேசு கிறிஸ்து பிறந்தார் என்று சொல்லும்போதே இயேசு கிறிஸ்து ஸ்திரீயின் வித்தாக குறிப்பிடப்படுகிறார். எனவேதான் கடவுளும் சொல்லுகிறார், பாவம் நடந்தவுடன் உனக்கும் பெண்ணுக்கும் பகையை உண்டாக்குவேன், அவள் வித்து உன் தலையை மிதிக்கும், உன்னை காயப்படுத்தும், உன்னை வீழ்த்தும், உன்னை காலாவதியாக்கும். மீட்பர் பெண்ணின் வித்தாக குறிப்பிடப்படுகிறார். அந்த பெண் நிச்சயமாக மனசாட்சிக்கு விரோதமில்லாமல் நாம் இந்த வசனத்தை ஆராய்வோம் என்றால், அலகையின் தலையை நசுக்கும் வித்து இயேசு கிறிஸ்து என்றால் அந்த பெண் அன்னை மரியாள் மட்டுமே. எனவே முதல் தீர்க்க தரிசனம் மிக தெளிவாக சொல்கிறது, அலகைக்கும், அதாவது சாத்தானுக்கும், அதாவது லூசிஃபேருக்கும், பெண்ணுக்கும், அதாவது இயேசு கிறிஸ்துவின் தாய்க்கும் தான் பகை. இது கடவுள் உண்டாக்கிய பகை, அலகை உண்டாக்கிய பகை அல்ல, அன்னை மரியாள் ஏற்படுத்தி கொண்ட பகை அல்ல, பிதாவாகிய சர்வேஸ்வரன் உண்டாக்கிய பகை. அந்த பகை உண்மையில் அவருக்கும் அலகைக்குமான பகை. ஏனெனில் மனிதர்களை கெடுத்தது, கடவுளோடு கடவுளுடைய பிள்ளைகளாக இருக்கும்படி படைக்கப்பட்ட மனிதர்களை கெடுத்தவன் அலகை, வான தூதர்களை கெடுத்தவன் இந்த அலகை, கடவுளின் திட்டங்களை எதிர்ப்பவன் இந்த அலகை.